Gobichettipalayam த்தில் ஈவினிங் வந்து கொஞ்சம் மழை வர மாதிரி தெரிஞ்சுது. சரி, டூ வீலரில் ரவுண்ட் அடித்தோம்னா நனைஞ்சிருமேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போனேன். புது புது ஏரியாவாக போகிறது, கொஞ்சம் வில்லேஜ் பக்கம்லாம் போகிறது. அப்படி வில்லேஜ் பக்கம் போகிறப்ப கொஞ்சம் தள்ளுவண்டி கடையெல்லாம் பார்த்தா ஏதாவது வாங்கி சாப்பிட்ணுன்னு தோணும். அப்படி தான் இன்றைக்கி வந்து தள்ளுவண்டி கடையில் மசாலா பூரி, panipuri, காளான்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த கிராமப்புறங்களில் வந்து இந்த மாதிரி தள்ளுவண்டி கடையில் எந்த ஐட்டம் விற்றாலும் சரி அந்த சூப்பராக இருக்கும். அதுவும் இன்றைக்கி மசாலா பூரிக்கு வைக்கக்கூடிய குழம்புலாம் வந்து செம்ம டேஸ்ட்டாக வைப்பாங்க. அப்படி தான் இன்றைக்கி வந்து அப்படியே சா மசாலா பூரி வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த கடையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வர்ற கஸ்டமர்களுக்கு ரொம்ப நேரம் கடை முன்னாடி நிற்க வைக்காமல் பார்சல் ஃபஸ்ட்டே கட்டி கட்டி வச்சிட்றாங்க. அதுவும் இந்த மாதிரி சீசனில் மழை வர சமயம், மழை வர சமயத்தில் அதிகம் இந்த ஸ்கூல் விட்டு வரப்போ குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறப்ப ரொம்ப நேரம் அந்த பேரண்ட்ஸ்லாம் நிற்க மாட்டாங்க. அதுக்காக டக்குன்னு சொல்லி பார்சல்லாம் கட்டி கட்டி ரெடியாக வச்சிட்றாரு. அதே கடையில் வந்து நாங்கள் panipuri, இந்த panipuriலாம் உடச்சி அதுக்கு சுண்டல், ஒவ்வொரு சுண்டல் வச்சு வெங்காயம் வச்சு இந்த மசாலா குழம்பு ஊற்றி அது கூடவே பானியும் கலந்து டம்ளரில் வச்சு கொடுத்தாரு. உண்மையிலுமே அந்த தள்ளுவண்டி கடையில் வந்து மசாலா பூரி panipuriலாம் சூப்பராக இருந்தது. இப்படி இந்த மாதிரி புது புது ஊர்களெல்லாம் நம்ம கிராமங்களில் அப்படி சாப்பிட்றப்ப நம்ம அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியும். சரி, அவங்க கூடலாம் அப்படியே பேசிட்டு சரி அங்கேருந்து என்ன பண்ணிட்டோம், கார் எடுத்துகிட்டு இன்னொரு கிராமம் போனோம். இந்த வெள்ளாங்கோவில் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகிறப்ப தான் அந்த ஊரில் வந்து என்ன ஸ்பெஷலு என்ன ஃபேமஸ்ன்னு பார்ப்போம். நாங்கள் வெள்ளாங்கோவில் அப்படிங்கிற ஊரில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முறுக்கு வந்து ஃபேமஸ். நிறையா பக்கம் வந்து அந்த ஊரில் முறுக்கு செஞ்சு விற்பாங்க. நாங்கள் அப்படி தான் வந்து ஒரு வீட்டில் வந்து போர்டை பார்த்தோன்னே அந்த ஊரில் வந்து முறுக்கு வாங்கிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு போகிறப்ப ஏதாவது ஸ்பெஷலாக இருந்ததுன்னா குடும்பத்துக்கு அப்படி வாங்கிட்டு போகிறது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வெளியூர் போகிறப்ப அங்கே கிடைக்கக்கூடிய ஸ்பெஷல் ஐட்டம்லாம் வாங்கிட்டு அப்படி தான் முறுக்கெல்லாம் வாங்கிட்டு சரி சாயந்தரம் ஆச்சு வீடு வந்து சேர்றதுக்கு.